எல்லாருக்கும் வணக்கம். சும்மா தெறிக்க விடுறாரு மனுஷன், அதிரடியா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். அரசியல் கட்சி தலைவர்களே ஆடி போயிருக்காங்க. எப்பா நம்ம கட்சியில இருக்கிறவன் இன்னைக்கு நம்ம கட்சியில இருக்கான், நாளைக்கு தமிழை வச்சுக்கிறது போய் சேர்ந்துருவானோ, எதுக்கும் உஷாரா இருக்குங்கிற மாதிரி எல்லாரும் கதை விட்டுட்டு இருக்காரு மனுஷன். அதாவது நான் இதுக்கு முன்னாடி பழைய வீடியோல கூட தளபதி இறங்கி அடிங்க, எப்படி வந்து சாஃப்டா டீல் பண்ணிட்டு இருக்கீங்க எதிரிகள் எல்லாம், கொஞ்சம் இறங்கி அடிக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நம்ம கேட்டதுக்கு மேலேயே எதிர்பாராத எதிர்பார்க்கிற மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட் வைக்கிற தளபதி. பார்க்கறதுக்கு அரசியல் வேற லெவல்ல இருக்கு. தளபதி சுத்தி தான் இனிமேல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மீடியாக்கள் கதறிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது அதிமுக இருந்து யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா Aadhav arjuna தமிழை வச்சுக்கிறது இணையருக்கு வாய்ப்பு இருக்குன்னு ரெண்டு நாள்ல இருந்து நியூஸ் சேனல் போட்டே இருக்கு. ஆனா அதிமுக உள்ள நிர்மல்குமார் ஐடிவி இணை செயலாளர் வர போறான்னு யாருக்குமே எந்த ஒரு நியூஸ். அப்ப உளவுத்துறையெல்லாம் என்ன பண்றாங்க, யாராலையுமே எந்த ஒரு விஷயமே தளபதி vijay பண்ண போறதை கணிக்க முடியல. இல்லைன்னா அதிமுக இருந்து ஐடிவி இணை செயலாளர் நிர்மல்குமார் இணைய போறாருன்னு யாருக்குமே தெரியாது. அந்த நிமிஷம் இன்னைக்கு தான் தெரியும் அவர் இணையறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களே இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பேசிக்கிற மாவட்ட செயலர் கூட்டத்துல, எப்பா இனிமேலாம் யாராவது மாற்று கட்சியிலிருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா உடனே பதவியெல்லாம் கொடுக்காதீங்க அப்படி இப்படி புலம்பி சொல்லியிருக்காரு மனுஷன். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நிர்மல்குமார் இதுக்கு முன்னாடி பாஜக ஐடிவில இருந்தவர், அதுக்கப்புறம் அதிமுகவும் சேர்ந்தாரு. ஸோ இப்போ அதிமுக இருந்து தேவாக்கு மாறி இருக்காரு. ஆனால் நம்மளும் தமிழை வச்சுக்க தளபதி vijay கொஞ்சம் உஷாராவே இருக்கணும். ஏன்னா எப்ப எந்த ஸ்லீப்பர் செல்லு எப்படி மாறாலும் தெரியாதுல்ல. ஆனா தளபதி vijay அவர்களுக்கு இதெல்லாம் தெரியும்ல, அவ்வளவு சீக்கிரமா அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் அவங்கள கரெக்டா செக் பண்ணி, ஏன்னா ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் ஐடி விங்கு தேவைதான். அதனால நம்மளுக்கு யோசிக்கிறோன்னா தளபதி vijay அவர்கள் மற்றவங்க இவ்வளவு யோசிக்காமலே இருப்பாங்க. ஸோ அதனால பக்காவா தான் எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டமா ராஜ்மோகன் இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேச்சாளர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை பொறுப்பு செயலாளர் நியமிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் காலத்திலே பயங்கரமா பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்க ஒரு நியூஸ். அதாவது தளபதி vijay அவர்கள் சும்மா பனையூருக்கு வந்தாலே அதை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இன்னைக்கு ஃபுல்லா பத்தி போடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழை வச்சுக்கிறதுல Aadhav arjuna, சிடிஆர் நிர்மல்குமார், ராஜ்மோகன் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் மேல கண்டென்ட்டா கிடைச்சிருக்கா. இன்னைக்கு எல்லா மீடியாக்களையும் எல்லா சோசியல் மீடியா அந்த வியாபார வாட்டாளர்கள் விமர்சகர்கள் எல்லாரும் இன்னைக்கு அதை பத்தி தான் பேசியே இருப்பாங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, தெறிக்க விட்டுருக்காருன்னு சொல்லலாம். முதல்ல எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பின்னே சொல்லலாம். அதாவது நான் வந்து இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, ஒவ்வொரு ட்விஸ்டா கொடுப்பாருன்னு நினைச்சேன். Aadhav arjuna மட்டும் நீங்க இணைய போறான்னு நினைச்சிருந்தா அடுத்தடுத்தாப்புல நினைச்சிருக்காங்க. இந்த சிடிஆர் நிர்மல்குமார்லாம் நம்ம யோசிக்கவே இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான இன்னும் சில புள்ளிகள்லாம் இருக்கு, அவங்களாம் இணைய போறாங்கன்னு நம்ம பசங்க இப்பவே பாத்தீங்கன்னா ட்விட்டர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியாதுல்ல. ஸோ அதை இணைஞ்சாதானே சொல்ல முடியும். ஆனா அப்படிப்பட்ட அந்த கட்சியில் உள்ள முக்கியமான புள்ளிகள்லாம் வந்து இணைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல்ல. எனக்கு தெரிஞ்சு இங்க முக்கிய கட்சிகள்ல இருக்கிற முக்கிய பதவியில இருக்கிற பாதி பேர் கட்சி விட்டு தமிழ் வச்சு சேர்ந்துருவாங்க. இப்ப அதான், ஏன்னா இப்ப சில பேருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா போக முடியலையே அப்படிங்கிற ஆதங்கத்துல இருப்பாங்க. ஐயோ நம்மளால போக முடியாம இருக்கமே சேச்சா அப்படின்ட்டு ஒரு சான்ஸ் கிடைச்சா ஒரு தடவை கூட்டம் நம்ம போயிட மாட்டோம்னு ஏகப்பட்ட பேரு தமிழை வச்சுக்கிறதுல சேர்றதுக்கு இப்போ ரெடியா இருக்காங்க. அதாவது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவங்கள சேர்த்துக்கிறதுக்கு தான் தளபதி vijay அவர்கள் கரெக்டா யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ அந்த இடத்துல தளபதி vijay அவர்கள் இருக்காரு. கட்சியில சேர்றதுக்கு கூட்டம் கூட்டமா மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தளபதி vijay அவர்களுக்கு இருக்கிற அந்த மாசு, அந்த செல்வாக்கு, மக்களிடத்துல அவருக்கு இருக்கிற அந்த இதெல்லாம் பார்த்து பிரமிச்சு போயிருக்காங்க அரசியல் தலைவர்களாம், அரசியல் கட்சி தலைவர்களாம். ஸோ இப்படி இருக்க நேரத்துல கதல்களும் வரும்ல. அதாவது தளபதி vijay அவர்கள் என்ன பண்ணாலும் விமர்சனம் பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில இருந்து எல்லாரும் கதற ஆரம்பிப்பாங்கல்ல. ஸோ அதையும் பார்க்கணும்ல. அதுல நாம எதிர்பாராத ஒருத்தர் கதறிருக்காரு. யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜேர்னலிஸ்ட் மணி. இவர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை தான் எப்பயும் விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாரு. அதனாலேயே பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காலமா சப்போர்ட் பண்ணியே பேசிட்டு இருந்தாரு. எப்படி நிறைய பேர் தளபதி vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் மாத்தி பேசணும். அதே மாதிரி இவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த Aadhav arjuna தளபதி vijay அவர்களுடைய தமிழ் வச்சுக்கிறத சேர்ந்ததுக்கு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதாவது Adhav arjuna தமிழ் வச்சுக்கிறதுல ரொம்ப நாள் இருப்பாரான்னு சொல்ல முடியாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தான். ஏன்னு கேட்டீங்கன்னா விஜய்க்கு செட் ஆக மாட்டாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜான் ஆரோக்கியசாமி தான் இந்த வியூ அமைப்பாளராக இருந்தார்ல, அவரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க இல்லை, அதனால தான் அவரு போயிட்டாரு. ஸோ அதே மாதிரி இந்த Aadhav arjunaவும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா தாக்கு பிடிக்க மாட்டாரு தமிழ் வச்சுக்கிறதுல. ஏன்னா விஜய்க்கு அவர் செட் ஆக மாட்டாரு. vijay வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி அப்படின்னு vijay தவறா சொல்லி, அதாவது vijay வந்து செட் ஆக மாட்டாரு, இப்படிப்பட்டவங்க ஆட்களை வச்சுக்கிட மாட்டாரு, அவருக்கு ஏத்த ஏத்த மாதிரி இருந்தா கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தா புசியான மாதிரி இருந்தா வந்து வச்சுக்கிடுவாரு, மற்றபடி இருந்தா அவர் விரட்டி விட்டுருவாருங்கிற மாதிரி தளபதி vijay உள்ள குறைச்சி. அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அப்படியே பார்த்தீங்கன்னா தளபதி vijay உயர்த்தியே பேசிட்டு இருந்தார். நீங்க எல்லா மீடியாக்களையும் பார்த்திருப்பீங்க அந்த ஜேர்னலிஸ்ட் மணிங்கிறவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாத்தி பேசுறாரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மணிங்கிறவரு பாஜகவுக்கு ஆதரவாகவே செயல்படுறாரு. எனக்கு அதே இப்பதான் தெரிஞ்சிருக்கு. அதாவது பாஜக எப்பெல்லாம் தளபதி vijay அவர்களை வந்து உயர்த்தி பேசிட்டு இருந்துச்சோ அப்பெல்லாம் இவரும் உயர்த்தி பேசிட்டு இருந்தார். இப்போ பாஜக முழுக்க முழுக்க சீமானவர்கள் சப்போர்ட் பண்ணி தளபதி vijay அவர்களுக்கு எதிராக நிக்குது. ஏன்னா தெரிஞ்சு போச்சு, என்ன பண்ணாலும் இவர் நம்ம பக்கம் திரும்ப மாட்டாங்கன்னு. ஏதாவது தளபதி vijay அவர்கள் எப்படினாலும் பிஜேபி கூட திமுக கூடலாம், ஏன்னா எதிரிகள் சொல்லிட்டார்ல, அவங்களுக்கு திமுக எதிரிங்கிறது ஆணித்தரமா அவர் வந்து எதிர்த்தே இருந்தாலும் பாஜக லைட்டா தான் அடிக்காரு. அதனால பாஜக கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சாங்களோ என்னமோ தெரியல. அது இந்த பரந்தூர் விஷயத்துல அவர் சொன்னதுல இருந்து எல்லாருமே பிஜேபி எல்லாமே பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களை பத்தி எதிர்க்க ஆரம்பிச்சாங்களா. அதனால இந்த மணியும் பாத்தீங்கன்னா இவரும் பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களுக்கு எதிராக பேசுறாரு. என்ன காரணம் தெரியல.
அவர் எத்தனை நாளைக்கு vijay கட்சியில் இருப்பாருன்றது எனக்கு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ரொம்ப நாள் அங்கே வண்டி ஓடாதுன்னு தான் எனக்கு தோணுது. To be frank, Aadhav அர்ஜுனாக்கும் விஜய்க்குமான ego clash தான் இன்ட்ரெஸ்டிங்கான டெவலப்மெண்ட்டாக இருக்கும். தங்கள் காலுக்கு கீழே வந்து எந்த ஒரு புல்லு முளைக்கிறதையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. தங்கள் நிழலை கூட அவர்கள் நம்ப மாட்டார்கள். இப்போ ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த மாதிரி ஆக்டிவ் பாலிடிக்ஸில் அவர் ஜம்ப் பண்ணும்போது, குதிக்கும்போது இவங்க பத்தாதுன்னு அவர் நினைக்கிறார். அதனால ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி இருந்தீங்கன்னா அங்கே பிரச்சனை இல்லை vijay கிட்ட போடணும்.
துணை பொதுச் செயலாளராகவோ இணை பொதுச் செயலாளராகவோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும்.
அந்த மாதிரி வந்தா சிக்கல். நீங்க யோசிச்சு பாருங்க, திரும்ப அவருக்கு நிறையவே ஸ்பேஸ் கொடுத்தாரு, அவர் மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு. அதை மைண்டை பேசக்கூடிய ஸ்பேஸ் vijay கட்சியில் அவருக்கு இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு டைம் பாம்பா தான் இருக்கும்.
அவருக்கே.
ஆமாம், அது எந்த நேரத்தில் இவர் நம்மளை சாப்பிட்ருவாருன்ற பயம் விஜய்க்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனை ஆதவ் கிட்ட இல்லை, பிரச்சனை vijay கிட்ட.
சரி போட்டும், இந்த கதறெல்லாம் என்ன கதலை வந்தாலும் தளபதி vijay அவர்ல ஒன்றும் பண்ண முடியாது. அவர் வேற மூட்ல ஜெட்டு மூலம் ஸ்டார்ட் ஆயிட்டு இன்னும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ இதுல முக்கியமா ஒரு கட்சியில இருந்து ரெண்டு பேர் ஆதவர்ஜுனே வெகுவா பாராட்டிருக்காங்க. அது வந்து பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. போன மாசம் வரைக்கும் என்னவா இதெல்லாம் பேசி இப்போ இன்னைக்கு இப்படி பேசுதுன்னு. அதாவது யாரு கேட்டீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து திருமாவளவன் அவர்களும் வன்னியரசு அவர்களும். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியில தான் துணை பொதுச் செயலாளர் Aadhav arjuna இதுக்கு முன்னாடி இருந்தார். அதுக்கப்புறமா திமுக விமர்சிச்சாருன்னு முரட்டு முட்டா கொடுக்கணும் திமுகவுக்கு, இப்படிலாம் பேசினா எப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாரு. ஆனா திருமாவளவன் அவரும் இந்த விஷயத்துல அவர் வந்து குறை சொல்ல முடியாது. இவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா Aadhav arjuna குறைச்சான்னு சொல்லல, அவர் வந்து பாட்டுன கூட நம்ம விட்டுறலாம். ஆனா வன்னியரசு Aadhav arjunaவை அங்க இருக்கும் போது, அதாவது திமுக விமர்சிச்ச போது பயங்கரமா சாடி பயங்கரமா விமர்சிச்சு என்ன மாதிரி பேசியிருந்தாரு. இப்போ தமிழக வெற்றிகளுக்குள்ள பதவி கொடுத்த உடனே அவர் அந்த பதவிக்கு சிறப்பாக செயல்படுவார் அப்படின்னு வாழ்த்திருக்கதா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பா இருந்துச்சு. என்னடா வா இது போன மாசம் வரைக்கும் இப்படி பேசுது இப்போ இப்படி பேசுன்னு சொல்லி. சரி, இன்னும் நிறைய கதர்கள் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நாம வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கோம், அதுக்கெல்லாம் பதில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கு தளபதி vijay அதிரடியாக களத்துல இறங்கி ஆடுறதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சந்தோஷம் அப்படிங்கிறத கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.